IPL வரலாற்றில் முதல் முறையாக கண்கலங்கி பேசிய தல தோனி, தோனியை சமாதானப்படுத்த திடீரென அங்கே ஓடி வந்த ஜடேஜா, உச்சக்கட்ட பரபரப்பு, அதிர்ச்சி வீடியோ. அதாவது csk மற்றும் RCB அணிகளுக்கு எதிரான நேற்றைய போட்டி என்பது இந்த ஒட்டுமொத்த IPLஇல் பரபரப்பான போட்டியாக மாறியிருந்தது. அதற்கு காரணம், இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த RCB அணி 213 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. ஆக இத்தகைய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய csk அணியோ வழக்கம் போல சொதப்பிவிடும் என்று பலரும் நினைத்த போது இந்த முறை அதிரடியில் மிரட்டியிருந்தது csk அணி. அதுவும் ஓப்பனிங் இறங்கிய ஆயுஷ் மாத்ரே மற்றும் ஒன் டவுன் இறங்கிய ஜடேஜாவும் சேர்ந்து இந்த போட்டியை கடைசி வரையும் சூப்பராக எடுத்துச் சென்றனர். இதனால் ஒரு கட்டத்தில் csk அணி எளிதாகவே வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையும் உருவானது. அப்போது நம்ம தல தோனி ஒரு கட்டத்தில் பேட்டிங் செய்ய களமிறங்கி ஒரு சில யாக்கர் பந்துகளை அடிக்க முடியாமல் திணறினார். இந்த சம்பவம்தான் இந்த போட்டியில் csk அணி தோற்பதற்கு ஒரு காரணமாக இருந்தது. அதே போல இந்த போட்டியில் டிவால்ட் பிரவேசின் விக்கெட் என்பது சர்ச்சையான முறையில் அமைந்தது. தாமதமாக csk அணி எடுத்த ரிவ்யூ தான் இந்த விக்கெட்டுக்கு காரணமாக இருந்தது. ஆக இது போன்ற விஷயங்களை குறிப்பிட்டு தோல்வி குறித்து பேசிய போது தல தோனி மற்ற எந்த ஒரு விஷயங்களையும் தோல்விக்கு காரணமாக குறிப்பிடாமல் இந்த தோல்விக்கு ஒரே காரணம்தான், அது நான் தான் என்றும் இவர் மீதே இவர் பழியை போட்டுக்கொண்டார். அதாவது தோனி பேட்டிங் செய்ய களமிறங்கி யாக்கர் பந்துகளை சரியாக கையாளத் தெரியாமல் இருந்ததால் தான் இந்த போட்டியில் csk அணி தோல்வியடைந்தது என்றும், ஆகவே இந்த தோல்விக்கு முழு பொறுப்பையும் நானே ஏற்கிறேன் என்றும் மிகவும் வருத்தமாக கண் கலங்கியபடியே தோனி பேசியிருந்தார். அப்போது திடீரென தோனியிடம் ஓடி வந்த ஜடேஜா சிறிது நேரம் கழித்து இந்த தோல்விக்கு தோனி மட்டுமே காரணமில்லை என்றும், அந்த சமயத்தில் நானும் களத்தில்தான் இருந்தேன், என்னாலும் ஒரு சில பந்துகளை அடிக்க முடியவில்லை என்றும் கூறி தோனியை சமாதானப்படுத்த முயன்றார் ஜடேஜா. ஆமாங்க, ஜடேஜா சொல்வது போல ஜடேஜாவும் அப்போது ஒரு சில பந்துகளை தவறவிட்டிருந்தார். அதாவது csk அணியின் கையில் வெற்றி என்பது எளிதாக இருந்தபோது இந்த போட்டியில் csk அணி தோற்றுப்போனது. அதற்கு மிக முக்கிய காரணம் RCB அணி கடைசி ஓவர்களில் சிறப்பாக பந்து வீசியிருந்தனர். அதுவும் சரியாக கடைசி 2-3 ஓவர்களில் மிக மிக துல்லியமான பந்துகளை RCB பவுலர்கள் வீசியிருந்தனர். ஆனாலும் கூட இந்த போட்டியில் csk அணியின் இந்த தோல்விக்கு தல தோனி தன் மீது முழு பழியையும் போட்டுக்கொண்டதும், அதற்கு உடனடியாக ஜடேஜா வந்து சமாதானப்படுத்தியதும் நேற்றைய தினம் உச்சக்கட்ட பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. சரி, நீங்க சொல்லுங்க, நேற்றைய போட்டியில் csk அணி தோற்பதற்கு எந்த ஒரு விஷயம் மிக முக்கிய காரணமாக அமைந்தது என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.